ஜனநாயக சக்திகளை நாம் என்ன பண்ணணும்? ஒரு இப்ப பெரியார் இல்லையா, உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு அம்பேத்கர் இல்லையா, ஆகையால் இவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்களுக்காக பாடுபட்டவர்கள், சொத்துரிமை, வாக்குரிமை, இப்படி எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம பெற்று இருக்கிறோம்னா அது யாரால? அது அம்பேத்கரால, பெரியாரால. அப்ப இந்த தலைவர்களை வெறும் ஆணாக நாம் என்ன பண்ணிட முடியாது, ஒதுக்கிட முடியாது. இந்த விஷயத்தை தான் அவர் வந்து அந்த அந்த இந்த முரட்டுக்காரனுக்குள்ளும் ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடிகிறதே என்று அவர் சொல்லும் பொழுது தோன்றுகிறது தோழர்கள். அந்த மாதிரி வந்து பொதுவா நான் எடுத்தவொடனே நான் கூட காதல் தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கணும்னு படித்தேன். ஏன்னா அது இயல்பு. சரி, இவர் பரத்தினுடைய லைஃபாக தான் இருக்கும், ஆகையால் அதை நம்ம கொஞ்சம் வேகமாக வாசிச்சிடுவோன்ட்டு அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக போச்சேன்றதுனால அவள் பெயர் தமிழ் அப்படின்றத எடுத்து வாசிக்க ஆரம்பித்தோம். அப்போ அந்த காதல் கதை, எனக்கு ஒரு காதல்லாம் நான் ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணிட மாட்டேன், அந்த என்னது அது ரொம்ப புனிதமானது அப்படின்ற பார்வையே கிடையாது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அங்கே எனக்கு ஒரு விமர்சனம் பட்டது. அதாவது நான் அவளை அவளோடு வாழ்வதை காட்டிலும் அவளை நினைத்து கொண்டே வாழ்ந்து விடுவதை நான் பெரிதாக பார்க்கிறேன்றார். இதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன், சரிங்களா? எந்த வகையில் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா, அதற்காக போராட வேண்டும். நீ வேற ஒரு சாதி பொண்ணை லவ் பண்ணிட்ட, நீ அப்ப என்ன பண்ணணும்? போராடணும். அந்த பெண்ணும் போராடணும், பரத்தும் போராடணும். இதை பரத்துன்னு நினைக்கிறேன், அதான் சொன்னேன். போராடணும். போராடுறதை விட்டுட்டு ரொம்ப, அதாவது இது என்னன்னா, இது ஒரு வகையான ஒரு முறை, அதாவது ஃப்ரிக்ஷனுக்கு தயாரா இல்லை. அதாவது யாருமே முட்டைக்கு கிட்ட வந்தா முட்டையும் பகன்வாங்க. அது என்ன பொருளில் சொல்றாங்கன்னா, எப்பயுமே முரண்கள் யாரோடு வரும்னா கிட்ட இருக்கிறவங்களோட தான் முரண்கள் எழும்பும். அந்த முரண்களை எல்லாம் நாம் சந்தித்து தான் ஆகணும். முரண்களை சந்திக்காமையே வந்து அப்படியே ஒரு ஐடியலா ஒருத்தவங்களை அப்படியே ரொம்ப முழுமையானவர்களா தூரத்துல இருந்தே வச்சு பார்த்துட்டு இருந்தா ரொம்ப நிறைவா எல்லாம் பர்ஃபெக்டா தான் தெரியும். கிட்ட வந்தாதான் என்ன தெரியும், சுயரூபம் தெரியும். அந்த வகையில் இவர் வந்து சொல்ற அந்த கருத்தை நான் வந்து அதுல உடன்படலை தோழர்களே. அவள் பெயர் தமிழ்ன்ற கதையில. ஏன்னா நான் எப்படிப்பட்ட காதல், மார்க்ஸ் ஜெனியினுடைய காதலை காட்டிலும் எனக்கு வந்து இப்போ லெனின் குரூப்ஸ்கயானுடைய காதல் தான் பிடிக்கும். அவர்கள் அதற்கு ஒன்றும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, சிலாகிக்கல, எதுவுமே பண்ணல அந்த காதலை குறித்து. சிம்பிளா வந்து லெனினை வந்து நாடு கடத்துறாங்க சைபீரியாவுக்கு. உடனே வந்து அவர் என்ன பண்றாரு, என்னென்ன திட்டங்கள், புரட்சிக்கான கனவுகள், திட்டங்கள், அங்கே என்னென்ன ஒர்க் பண்ணணும் சைபீரியா தீவுல எல்லாம் பிளான் பண்றாரு. இந்த அம்மாவை கூப்பிடுறாரு, குரூப்ஸ்கயா ஒரு போராளி, ரொம்ப மிகப்பெரிய ஒரு போராளி, அந்த அரசுலயே வந்து பின்னா பின்னாட்களில் வந்து அங்கம் வகி வகித்தவர். அவர் சொல்றாரு, நீ வரணும்னா என்னோட எனக்கு வந்து உதவி செய்யணும்னா, வேற எந்த யோசனையும் இல்லை, நீ எனக்கு வந்து உதவி செய்யணும்னா நீ என்ன பண்ணணும்னா என்னை திருமணம் பண்ணாதான் நீ என் கூட என்ன பண்ண முடியும், என்ன உன்னையும் என்னை சைபீரியாவுக்கு அனுப்புவாங்க. அதுதான் சட்டம். திருமணமானவர்களை ஜோடியாக அந்த தீவுக்கு அனுப்புவது தண்டனையாக அதுதான் வந்து வழக்கம். ஆகையால் நீ வந்து என்னை திருமணம் பண்ணிக்கோ, இதுதான் அவர்களுக்குள். அப்ப எது பிரதானமாக இருந்தது அப்படின்னா அந்த மக்கள் பணி பிரதானமாக இருந்தது தோழர்களே. அவர்கள் இருவருக்கும் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அந்த பணி ஒத்துக்காது. அந்த குரூப்ஸ் கையாக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம், கண்ணெல்லாம் பிதுங்கி இருக்கும், சரிங்களா? ஆனா அப்-, அப்பேற்பட்ட குரூப்ஸ்கையா என்ன பண்றாங்க, காலு வலிக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும், மாதவிடாய் காலத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க தைராய்டு பேஷண்ட்ஸு. ஆனாலும் நாம் போய் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் குரூப்ஸ்கையா என்ன பண்ணாங்க, அங்க போனாங்க. ஆகையால் இது போன்ற காதலாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அவர் வந்து பரத்துக்கு வந்து இந்த விஷயத்தையும் சொல்லணும். அது மாதிரி ஒரு சின்ன ஒரு, ஒரு கான்ட்ராவை பார்த்தேன், ஒரு முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணுன்னு ஒரு இடத்தை பார்த்தேன் தோழர்களே. அது எங்கன்னு நான் ஒண்ணு சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். ஒரு இடத்தில் வந்து சொல்ற, ஏ, நீண்ட நேரம் நாங்கள் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்போம். ஆ, இரவு பதினொன்னு பன்னெண்டு ஒண்ணுன்னு வந்து, ஆ, அந்த பெண் வந்து தமிழ்ன்ற பெண் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க என்ன பேசுவாங்கன்னும் போது ஒரு சப்ஜெக்ட் வருது. என்ன சப்ஜெக்ட்னா, நீ நாளைக்கு என்ன ட்ரெஸ் போட்டுட்டு வர்ற ஆ, அப்படின்னு பேசுவதாக ஒரு இடத்தில் குறிப்பிட்டு விட்டு பின்னாடி கதை விடுறாரு நமக்கு. என்ன கதை விடுறாருன்னா, எப்படி நீ அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்த இந்த கலர்லயே அப்படின்னு அடுத்து அதை வியந்து பேசுவாங்களாம். நீங்க தான் ஏற்கனவே மெசேஜ்ல போட்டுக்கிறீங்களே, அப்புறம் என்ன அங்க வந்து திருப்பி வந்து இதை எப்படி? ஆகையால் இந்த மாதிரி மாட்டிக்க கூடாது தோழர்களே, கொஞ்சம் இந்த கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் சுட்டி காட்டிவிட்டு தோழர்களே, அதாவது கதை, கதை வந்து கதை வந்து இலக்கியம் சொல்றோம் இல்லையா? அந்த இலக்கியத்துல பல்வேறு வகைகள் இருக்கு. சிறுகதை இருக்கு, ஒரு சாதாரண துண்டறிக்கை கூட ஒரு இலக்கியம். ஒரு இரங்கற்பா, அவங்க ஒரு மிகவும் பிடித்த தோழர் அருள்மொழி அவர்கள் சொல்லுவாங்க, பெரியார் எழுதிய நாகம்மையாருக்கு எழுதிய இரங்கற்பா என்பது ஒரு பேர் இலக்கியம் அப்படின்னு மிக அழகாக சொல்லுவாங்க. அப்ப ஒரு சாதாரண ஒரு துண்டறிக்கை, ஒரு முழக்கம், எல்லாமே இலக்கியம்தான். இது ஒன்றும் பெருசா இருக்கணும்னு இல்லை. புரட்சிக்கு வந்து என்ன, ரொட்டி, நிலம், சமாதானம், இது வந்து ரஷ்ய புரட்சிக்கு ஒரு மிகப்பெரிய முழக்கமாக இருந்தது, வெற்றியை கொண்டு வந்தது. இதுபோல் வந்து நிறைய விஷயங்கள். இந்த மாடர்ன் டைம்ஸ்ல சார்லி சாப்ளின் நடித்த ஒரு காட்சி என்னை மிரளடிக்கும். எந்த காட்சினா, நீங்க பார்த்திருப்பீங்க மாடர்ன் டைம்ஸ்ல அந்த மனிதன் எவ்வாறு முதலாளித்துவத்தால் இயந்திரமாக ஆக்கப்படுகிறான் என்பதற்கு அந்த அவனுக்கு வந்து எங்க சாப்பிட விட்டா அவன் கொஞ்சம் டைம் எடுத்துக்குவானோ அப்படின்றதுக்காக அவனை உட்கார வச்சு அந்த இயந்திரங்கள் அவனுக்கு ஊட்டி விடும். சோளம் முதற்கொண்டு அந்த காட்சி உங்களுக்கு நினைவுக்கு வருமான்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம தொழிலாளர்கள் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை வாங்கப்படுறாங்க. டாய்லெட்டுக்கு போனா கேமரா வாட்ச் பண்ணுது, எவ்வளோ நேரம் போறான், எவ்வளோ எவ்வளோ நேரத்துல மீண்டும் வேலைக்கு வரான் அப்படின்னு முதலாளிகள் என்ன பண்றாங்க. இந்த அராஜக உற்பத்தி, தேவை தேவைக்கேற்ற உற்பத்தி கிடையாது. இந்த முதலாளித்துவம் அவ்வளவு கொடூரமான ஒரு விஷயம். இந்த ஒரு காட்சியிலே அவர் என்ன பண்ணியிருக்கிறார், காட்டியிருக்கிறார். அந்த மாதிரி வந்து பல்வேறு விஷயங்கள், ஒரு முழக்கம். அதனால் தோழர்களே, ஒரு இவர் சிறுகதைகளை எழுதியிருக்கிறார். இந்த இலக்கியத்தின் வலிமை பற்றி பேசும் பொழுது நம்ம இதெல்லாம் பாசிட்டிவ் சைடு. இப்ப நான் சொன்னதெல்லாம் வந்து பாசிட்டிவான விஷயங்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு கருத்தியல் ரீதியாக இந்த இலக்கியங்கள் எவ்வாறு பயன்பட்டுள்ளது, நெகட்டிவாகவும் அமையும். நெகட்டிவா எந்த வகையில அமையுது அப்படின்னு அந்தோனியோ கிராம்சி சொல்றார். அந்தோனியோ கிராம்சி சொல்றாரு, முதலாளித்துவம் எப்படி வரும் என்றால் இரும்பு கரம் கொண்டும் ஒடுக்கும், வெல்வெட் கரங்களை கொண்டு தழுவியே உன்னை சாகடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வெல்வெட் கரங்களை கொண்டு தழுவும், இது வந்து உண்மையாக நடக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு பாசிசம் சொல்றோம். நாமெல்லாம் வந்து பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நம்ம போராடிட்டு இருக்கிறோம். அந்த பாசிசம் என்ன? சர்வதிகாரத்திற்கும் பாசிசத்திற்கும் ஒரு வேறுபாடு உள்ளது. பாசிசம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்ன அப்படின்னா புனைவுகள் தான். அதிதீவிர தேசபக்தி. இது அப்படித்தானே ஹிட்லர் வந்து அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலைகளை நிகழ்த்தினார். ஹிட்லர் நிகழ்த்தியது ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை, அதிதீவிர தேசபக்தி, அந்த ஒரு புனைவு தான் அது. அதனால இன்னைக்கு நம்ம புனைவுகள் எல்லாம் புனைவுகள் தான். இன்னைக்கு வந்து இந்தியா என்பதும் ஒரு புனைவு தான். இந்தியான்றது என்ன, ஒரு மொழி வழியான ஒரு தேசியம் கிடையாது, ஒரு எல்லை வழியான ஒரு தேசியம். இது ஒரு புனைவு. அப்ப இந்த புனைவை வந்து மோடி அரசு என்ன பண்ணிட்டு இருக்குது, நம்ம மீது திணிக்குது. ஆகையால் சொல்றார். அதனாலதான் அந்தோனியோ கிராம்சி இதை குறித்து மிகவும் சொல்றார்.
இது வந்து இந்த புனைவுகள் ஆபத்தானவை. இன்னைக்கு வந்து இந்த சேப்பியன்ஸ், த நெக்ஸஸ் அப்படின்லாம் வந்து யுவல் நோவா ஹராரின்ற ஒரு எழுத்தாளர் எழுதுகிறாரு. அவர் சொல்றார், அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளெல்லாம் வந்து ஒரு குடும்பமா அணி திரட்டிடலாம், ஒரு குழுவா அணி திரட்டிடலாம், ஏதோ சில அடையாளங்களை கொண்டு நம்மை அணி திரட்டி விடலாம். ஆனா ஒரு மிகப்பெரிய திரள், ஒரு ஒட்டுமொத்த நாட்டு மக்களையே நாம் அணி திரட்ட வேண்டும்னா அதற்கு ஒரு புனைவு தேவை. ஒரு மகாபாரதம் மாதிரியோ ஒரு ராமாயணம் மாதிரியோ ஏதோ ஒரு புனைவு இருந்தால்தான் இந்த மக்களை என்ன பண்ண முடியும், ஒன்று கூட்ட முடியும். இந்த சூழ்ச்சிகள் அவனுக்கு தெரியுது, சரிங்களா? ஆகையால் எது புனைவு எது நிஜம் என்பதை நாம் என்ன பண்ணணும்? இன்றைய காலத்தில் மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு என்ன பிரச்சனைனா எது உண்மை எது பொய், இதை கண்டுபிடிப்பது தான் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது தோழர்களே. ஆகையால் இந்த காதலை குறித்தும் அவர் வந்து மிக அருமையாக பேசியிருக்கிறார் தோழர்களே. அவருடைய வடார்காடு வட்டார மொழி பற்றியும் சொன்னாங்க. ஆஹ் தோழர் பெரியார்தாசன் அவர்கள் எங்களுடைய மக்கள் மன்ற பொதுக்கூட்டங்களா பல கூட்டங்களில் வந்து நாங்கள் அவரை சிறை சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருக்கிறோம். தோழருக்கு தெரியுமோ என்னவோ தெரியல. ஆஹ் அந்த காலத்துல நான் சொல்றதெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி ஆஹ் ஆஹ் நினைவு இருக்கு பாலு தோழர். அப்ப வந்து அந்த காலகட்டத்துல சாலிடா ஒரு மணி நேரம் பேசுவாரு. எங்க மக்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், குறிப்பா செங்கொடிக்கு பிடிக்கும், சரிங்களா? செங்கொடிக்கு வந்து எந்த பேச்சாளரையும் பிடிக்காது. பெரியார்தாஸ் தோழர் பேசினா மட்டும் அதை நினைச்சு நினைச்சு சிரிப்பா, பின்னாடியும் வீட்டுக்கு வந்த பிறகும் நினைத்து நினைத்து சிரிப்பாங்க தோழர்களே. அந்த அளவுக்கு அவருடைய அந்த பேச்சாற்றல், பாட்டு பாடக்கூடிய திறமை, இடையிடையே பாடல்களை சொருகுவது அவ்வளவு. அவர் ஒரு விஷயம் ஒரு முறை சொன்னாரு, ஏன் தெரியுமா அந்த சென்னை மக்கள்லாம் கீது இஸ்துக்குன்னு எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு ரேஷனலான ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. என்ன சொன்னாருன்னா, உங்களை மாதிரி அவங்களுக்கெல்லாம் இழுத்து கொண்டு வா அப்படின்லாம் சொல்ல என்ன இல்லை, நேரம் இல்லை, அவங்களுக்கு வந்து அவ்வளவு வேலை பலு, ஆகையால் அவங்க இஸ்துக்குன்னு வா இருக்குதுன்னு சொல்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை, கீது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையிலேயே அதை வந்து நாங்கள் மிகவும் ரசித்த ஒரு விஷயம். அவர் வந்து கடைசி காலத்தில் ஏன் அந்த மாற்றம் தெரியல, நிறைய மாற்றங்கள். தோழர் ஜெயகாந்தன் கூட கடைசி நேரத்தில் ஹரஹர சங்கரா என்று அத்வை அத்வைதத்தை வந்து தூக்கி பிடித்தார். அதனால வந்து எனக்கு அந்த மாதிரி நான் மிகவும் வியந்து பார்த்த மனிதர்கள் கால கடைசியில கத்தார் போன்ற ஆட்கள் ஒரு ஒரு டீவியேஷன் வரும் பொழுது ஏன் அந்த டீவியேஷன் வந்தது என்பதை வந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வு செய்ய வேண்டும் என்று விரும்புவோம் விரும்புவேன் தோழர்களே. அதுல குறிப்பா நான் இந்த ஜெயகாந்தன் தோழரையும் நான் கூர்ந்து பார்த்திருக்கிறேன். அதுல வந்து எனக்கே தோணும், அம்பேத்கர் உபனிஷத்தை ஆ, ரொம்ப ஆழமா படிச்சிருக்கிறார். உபனிஷத்தை வந்து அயோத்திதாசர் வாசித்திருக்கிறார். அப்ப ஏதோ ஒரு நல்ல விஷயம் அதுல இருக்கு போல இருக்கு. அப்ப இல்லாமையா அவர்கள் படித்து விடுவார்கள் அப்படின்னு போய் பார்க்கும் பொழுதுதான் தெரிந்தது, அதில் வந்து அது முக்காவாசி புத்தர்னுடைய பௌத்தம், ஜெயினம் போன்ற தத்துவங்கள், அதாவது சிரமண தத்துவங்களினுடைய சாரம் தான் அதில் இருக்கு, திருடி இருக்காங்க திருட்டு பசங்க அப்படின்றது வந்து அது வந்து புரிஞ்சிச்சு. அப்ப புத்தருடைய தத்துவத்தை தான் வந்து மாற்று வடிவில் ஆ, ஆ, அத்வைதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக நாம் வந்து எப்பயுமே இதுதான், இது அவர்களது ஆகையால் அதை வெறுக்கிறேன் என்று பார்க்காமல் ஒன்று நன்றாக இருக்கிறது என்றால் அதில் எதுவும் இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும் என்பதும் வந்து மிக அவசியமானது தோழர்களே. அந்த மாதிரி நாம் சில காட்சிகளை பார்க்க வந்து ரொம்ப சங்கடப்படுவோம். ஒரு நாய் சொறி பிடித்திருந்ததுன்னா, ஒரு நாய்க்கு வந்து கண்ணு காது ஏதோ ஒரு கால் உடைஞ்சி எல்லாம் இருந்ததுன்னா கூர்ந்து கவனிக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும். அப்படியே பெரும்பாலும் எல்லோரும் அதை அப்படியே தவிர்த்துட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிறது, இதெல்லாம் நம்ம செய்யறது உண்டு. ஆனா பரத் வந்து அதுதான் ரொம்ப ஆழமா நிதானமா பார்த்து அந்த வலியை உணர்ந்து எழுதுவார் என்பது அந்த அவருடைய எழுத்துக்களிலிருந்து தெரிகிறது. இது அவசியமானது. நாம் எப்பயுமே ஒரு அழகான ஒரு, ஒரு உலகத்தை மட்டுமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இதில் இருக்கிற வறுமை, வலி, வேதனைகள் எல்லாத்தையும் கூர்ந்து பார்க்க வேண்டும் என்பது வந்து ரொம்ப அழகா தெரு அதுல காட்சிப்படுத்தி இருப்பார் தோழர்களே. உதாரணத்துக்கு நான் வரும்போது கூட கேட்டேன், நீங்க, ஆ, வயல்ல நெல் உதிர்ந்துச்சுன்னா எப்படி எடுப்பீங்க அப்படின்னு எங்களோட பயணித்த தோழர்களை கேட்டேன். அதுல எங், எ, ஆ, அதுல கரெக்டா சொன்னாங்க, கந்த துணியெல்லாம் சேர்ப்போம், கட்டுவோம், அப்படியே அதை ஒத்தி ஒத்தி எடுப்போங்க அப்படின்னாங்க. எப்படி இது கரெக்டா வந்து பரத் வந்து அதுல எழுதியிருக்கிறாரே, மிகச்சரியாக இருக்கிறதே என்று. அப்ப உழைப்பாளிகளுக்கு தெரிகிறது, அவர் வந்து உழை, உழைக்கும் வர்க்கத்தை ரொம்ப நெருக்கமா கிட்ட போய் பார்த்திருக்கிறார் என்பது ரொம்ப நல்லா தெரிஞ்சிச்சு. வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பள்ளிக்கொண்டான் கிருஷ்ணசாமி என்ற தலைவரை, ஆமா, அப்புறம் அம்பேத்கரை வந்து அந்த, ஆ, தலைப்பே வந்து டாபி தான், டாபி நாய் பத்தி வந்து எழுதியிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த விசாவுக்காக காத்திருக்கிறேன்றது போலதான் இருக்கு அவருடைய கதைகள்லாம் பார்த்தா. உண்மையிலேயே அதாவது இந்த டாபி, டாபின்ற நாயை பத்தி, ஆ, கேஜிஎஃப்ல எப்படி எல்லாமே நாங்க டாமி டாமின்னு கூப்பிடுவோம்னு பெரியவர் சொன்னார். அதாவது, ஆ, ஒரு டெல்லியில ஒரு வந்து லேபர் மினிஸ்ட்ரியில அம்பேத்கர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சிலரா இருக்கிறாரு. அப்ப அவருக்கு ஒரு வீடு தேவைப்படுது. அப்ப அந்த வீடுக்காக அலையிறாரு, வீடு கிடைக்கல, அவர் எதிர்பார்க்கிற வீடு இல்லை. ஏன்னா அவர்கிட்ட ஐம்பதாயிரம் புஸ்தகங்கள் இருக்கு, இதுக்கு இதை வைக்கிறதுக்கு ஒரு வீடு தேவையே என்று தேடும் பொழுது அவருக்கு ஒரு வீடு ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கிடைக்குது. அது எல்லோரும் ஏன் புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னா, அது பேய், பேய் பிடித்த வீடா, பேய் அண்டின வீடு ஆ, அப்படின்றதுனால அதை வந்து எல்லாருமே யாருமே அதை வந்து எடுத்திருக்க மாட்டாங்க. இவர் சொல்றாரு, இந்த நாட்டுல இந்த சாதிய பேய்களை நான் பல சாதிய பேய்களை பார்த்துட்டேன், இதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அந்த வீட்டை வந்து வாடகைக்கு எடுப்பார். அங்கதான் வந்து காபியை வந்து அவர் வளர்ப்பார், மிக விரும்பி வளர்ப்பார். அது இறந்தப்ப வந்து அவர் பல நாள் வந்து அதுலேயே அந்த துக்கத்துல உழன்றிருப்பார் என்று வரலாறு சொல்கிறது தோழர்களே. ஆகையால் தோழர்களே, அதாவது ஒரே ஒரு விஷயம் எனக்கு வந்து கடைசியாக முடிப்பதற்குள் நான் ஒன்றை சொல்லி முடிக்க வேண்டும். அதாவது எப்படி ஒரே ஒரு காட்சி, அந்த வியட்நாம் மேல அமெரிக்கா குண்டு போடும், குண்டு போடும் பொழுது ஒரு குழந்தை ஓடும், நாப்பாம் வெடிகுண்டுகளை போடும் பொழுது அது அப்படியே பரிதவிச்சுக்கிட்டு ஓடும். அந்த ஒரே ஒரு போட்டோ என்ன பண்ணுச்சுன்னா அமெரிக்க மக்களை என்ன பண்ணுச்சு, தட்டி எழுப்பியது. சொந்த அரசுக்கு எதிராக என்ன பண்ணாங்க, கிளர்ந்தெழுந்தாங்க. உடனடியாக போரை நிறுத்து அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இந்த ஒரே ஒரு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு டைலமா எனக்கும் பல நேரங்களில் வரும். இந்த டைலமா என்ன அப்படின்னா, நான் அதிகமா இவர் சொன்ன பல விஷயங்கள்லாம் நான் வந்து சிறையில தான் ஃப்ரீயா வாசிக்கிறது. சிறையில ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் அப்படின்னு நாங்க நானும் மகேஷ்லாம் கைதாகி இருக்கும் பொழுது எந்த குற்ற உணர்வும் இல்லாம அப்பாடா இப்பயாவது நல்ல நிம்மதியா வாசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, உதாரணத்துக்கு காலந்தோறும் பிராமணியம்ன்ற நூல்கள் எல்லாம் ஒரு பத்து வால்யூம் இருக்கும், வாங்கிட்டு போய் வச்சுட்டு வாசிக்கிறது உண்டு. அதுல பல்வேறு விஷயங்களை சொல்வார். அப்ப இதை எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரு போட்டோகிராஃப், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு போட்டோகிராஃப் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பசியால் தென்னாப்பிரிக்கால சூடான்ல அது வந்து உடல் நலிந்து பஞ்சம் பட்டினி. அப்ப அந்த குழந்தை வந்து உணவை தேடி ஒரு இடத்துல உணவு வழங்கி கொண்டிருப்பார்கள். அப்ப இந்த அந்த உணவு கூடத்தை நோக்கி அது நகர்ந்து கொண்டிருக்கும் தோழர்களே. அப்பொழுது ஒரு வல்லூறு வந்து அதை எப்ப கொத்தி சாப்பிடலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கும். அந்த குழந்தை வந்து அந்த உணவு கூடத்தை நெருங்கி விடும். கொஞ்சம் கொஞ்சம் ரீச் ஆயிட்டா போதும், ஆனா அதற்குள்ள அது கொலாப்ஸ் ஆயிடும். அந்த குழந்தை விழுந்துரும். விழுந்தப்ப அந்த கழுகு எப்ப கொத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை பார்த்து நின்றுட்டு இருக்கும்போது இந்த போட்டோகிராஃபர், அவர் பேர் கெவின் கார்ட்டர், அந்த கெவின் கார்ட்டர் அதை வந்து எடுப்பார். போட்டோ எடுத்துட்டு அந்த படம் பயங்கர ரீச் ஆயிடும். உலகெங்கும் சூடான்ல இப்படி ஒரு பஞ்சம் நிலவுகிறது என்ற செய்தியை உலகுக்கே கொண்டு போய் சேர்த்து விடும் தோழர்களே. அது வெற்றி தான். ஆனால் சிலர் கேள்வி கேட்பார்கள், அந்த குழந்தைய கொத்த போய் சாவடிக்க போற நேரத்துல நீ போட்டோ எடுக்கணுமா, நீ என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வியை, உனக்கு குற்ற உணர்வு இல்லையா, அதை காப்பாற்ற வேண்டும் என்று உனக்கு தோன்றவில்லையா என்ற ஒரு கேள்வியை வைப்பார்கள் தோழர்களே. அந்த கேள்வியை அவர் உள்வாங்கிக்குவார். அந்த அந்த கேள்வியை ஆழமாக உள்வாங்கிக் கொண்டு அடுத்த ஆண்டே அவர் என்ன பண்ணிக்குவார், தற்கொலை செய்து கொள்வார். எப்படி தற்கொலை பண்ணிக்குவார்னா, கார்ல எல்லாத்தையும் ஏசியை போட்டுட்டு ஃபுல்லா டோர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அந்த அவுட்லெட்டு, கேஸ் அவுட்லெட்டை உள்ளேயே உள்ள விட்டு காருக்குள்ள அந்த கெவின் வந்து தற்கொலை செய்து கொள்வார். எதற்காக சொல்கிறோம்னா, இந்த குழப்பம் எல்லா எழுத்தாளர்களுக்கும் வரும். நான் உடனடியாக செய்ய வேண்டியதை செய்ய வேண்டுமா, அல்லது வந்து தொலைநோக்கு பார்வையோடு நான் எழுதிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நியாயப்படுத்தி கொள்வதா அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு குழப்பம் எழுத்தாளர்களிடையே ஏற்படுத்தும். இதை பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் உண்மையிலேயே. ஒரு பக்கம் நான் குழந்தைகளிடம் இந்த கேள்வியை கேட்டு கேட்டேன். சொன்னாங்க, உலகத்துக்கே அங்க பஞ்சம் இருக்கிறது தெரிஞ்சிச்சுல்ல, அதனால எல்லோரும் அந்த நாட்டு பஞ்சத்தை ஒழிக்க முன் வந்துட்டாங்கல்ல, அப்ப நிறைய குழந்தைகள் உயிர் பிழைத்தது தானே, அந்த வகையில் அவர் அந்த புகைப்படத்தை எடுத்து பிரபலமாக்கியது சரிதானே என்ற வாதம் பின்னாடி வந்துச்சு. ஆனா முதல் வாதம் வந்து அது எப்படி அவர் அதை வந்து வேடிக்கை பார்க்கலாம், அதை எப்படி அவர் போட்டோ எடுக்கலாம் அப்படின்ற கேள்வி முதல் கேள்வியாக குழந்தைகளிடம் இருந்து வந்தது தோழர்களே. ஆகையால் இந்த குழப்பங்கள் பரத்துக்கும் இருக்கும். ஆகையால் வெறுமனே எழுதுறது மட்டும் கூடாது, என்ன செய்யணும், உடனடியாக எங்கேயாவது இறங்கணும்னா களத்துல இறங்கணும், விஷயங்களை த அங்கிருந்து தான் உங்களுக்கு கதைக்கான கரு கிடைக்கும். தனியா உட்காந்தா கருக்கான கதை கிடைக்காது தோழர்களே. ஏன்னா நான் துரை சண்முகம் தோழருடைய கவிதைகளை பார்ப்பேன். அப்படியே நெருக்கத்துல மக்களோட இருக்கும்போது அந்த கவிதை பவர்ஃபுல்லா இருக்கும். கொஞ்சம் தள்ளி போயிட்டாலே அந்த கவிதைகளினுடைய வீரியம் என்ன ஆகிட்டே போகும், குறைகிறத வந்து பார்க்க முடியும் தோழர்களே. ஆகையால் இந்த ஒரு விஷயத்தை வந்து பரத் தோழருக்கு நான் இறுதியாக சொல்லிக்கொண்டு, டைம் ஆயிடுச்சு, இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கிறது தோழர்களே. ஏதோ ஒன்று மாரிமுத்து தோழர் குறித்து நானும் பேச வேண்டும் என்று நினைத்தேன். ஆகையால் பரத் தோழர் வந்து கிராம்சி சொல்வது போல் ஒரு ஆர்கானிக் இன்டலெக்சுவலா இருக்கணும், மக்களோட இருக்கணும். மக்களோட இருந்தால்தான் ஒரு அமைப்பு அறி அறிவுஜீவியாக அவர் வருவார். அதே இறுதியில் சொல்கிறேன் என்று ஒரு விஷயத்தை சொன்னேன். நான் வந்து அதாவது இந்த நான் இவர் தோழர் தோழர் பவா செல்லதுரை பவா செல்லதுரை அவருடைய எல்லா கதைகளையும் நான் கேட்டிருக்கிறேன். அப்படி கேட்கும் பொழுது ஒரு கதை மட்டும் எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு நெருடலை கொடுத்தது. அது குறிப்பாக அந்த கோழி கதை. கோழி கதை உங்களுக்கு நினைவு இருக்கிறதா தெரியல. அதாவது எங்க அம்மா சொன்ன பொய் அப்படின்ற ஒரு கதை அது. அதாவது சிம்பிளா பவான் செல்லதுரை எதை சொன்னாலும் சரியாக தோன்றும், ஆனா நம்பிடக்கூடாது, அதுதான் மேட்ரு. ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் கோழியை எடுத்து திருடி சமைச்சு ரொம்ப நேர்த்தியா அந்த திருடு போனவங்களே வருவாங்க, நீங்களும் கொஞ்சம் கோழி குழம்பு சாப்பிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். இதை மிக அழகாக சொல்லிடுவார். கேட்கும் பொழுது ஆமா, யார் தான் நாட்டுல நூறு சதவீதம் நேர்மையா இருக்கிறது, அங்கங்க சின்ன சின்ன தவறுகள்லாம் நடக்க தானே செய்யுது, இந்த திருட்டை நாம் என்ன பெருசா வந்து ஒரு குற்றமா பாக்குறதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தாலும் தோழர்களே, நாம் சில விதிவிலக்குகள் இருக்கலாமே தவிர நாம் என்றும் அறத்தை தான் வலியுறுத்த வேண்டும். அதிலிருந்து ஒரு பொழுதும் நாம் என்ன பண்ணக்கூடாது, விலகக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா ஜெயகாந்தன் ஒரு வரி சொல்வாரு, வாழ்க்கை என்பது நான் எதற்கும் அவமானப்பட்டதில்லை, வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயம் அப்படின்னு சொல்லுவார். ரைட்டா? அப்ப அது எனக்கு என்ன தோணும்னா, விதிவிலக்காக சில விஷயங்கள் என்றைக்குமே நம்ம வந்து ஒரே கண்ணாடியை போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்கக்கூடாது. இன்றைய சூழல் என்னவோ இந்த நேரத்தில் இப்படி நடந்து கொண்டான் அப்படின்னு தான் பார்க்கணும். ஆனால் அதை பெரும்பாலும் ஆண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள், நியாயங்களை கற்பித்திடுவார்கள். தாங்கள் செய்யும் தவறுகளை, அந்த ஒழுக்க கேடான விஷயங்களை நியாயப்படுத்துவதற்கு இவர்கள் உதவிடக்கூடாது என்ற ஒரு அக்கறையோடு இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி.